அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஆலோசனை செய்வதற்காக அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுவான், வஷாவிருக்கும் ஃபில் அம்ர். மார்க்க சம்பந்தமான உலக சம்பந்தமான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நபித்தோழர்களோடும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களோடும் நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றார். அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு காரியங்களாக இருந்தாலும் மார்க்க சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் ஆலோசனை செய்துதான் அதில் வரக்கூடிய முடிவுகளை வைத்துதான் அந்த காரியங்களிலே ஈடுபட்டு வெற்றியை நிலைநாட்டுவார்கள் என்பதை சஹீஹான ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். நாமெல்லாம் முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் என்று சொல்வதிலே எந்த விதமான பெருமையும் கிடையாது. அல்லாஹ் திருக்குரான்ல 41வது அத்தியாயம் ஃபுஸ்ஸிலத் அதுல 33வது வசனத்துல ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். وَمَنْ أَحْسَنُ قَوْلًا مِمَّنْ دَعَا إِلَى اللَّهِ وَعَمِلَ صَالِحًا وَقَالَ إِنَّنِي مِنَ الْمُسْلِمِينَ. ரெண்டு காரியங்களை செய்துவிட்டு நானும் முஸ்லீம் தான் என்று சொல்பவர் தான் அழகிய சொல்லை சொல்லக்கூடியவர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அந்த ரெண்டு காரியங்களை செய்யக்கூடியவர் யார்? மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் வந்து முஸ்லிம்களுக்கும் அழைப்பு கொடுத்தாங்க, மாற்று சமுதாயத்தவர்களுக்கும் அழைப்பு கொடுத்தார்கள். அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் அழைப்பு கொடுக்கணும்.
அப்ப முதல்ல அழைப்பு கொடுத்தல், இரண்டாவது அல்லாஹ் சொல்லுகின்றான் அமில சாலிகள், நல்லறங்களை செய்ய வேண்டும். தொழுகைக்கு வான்னு கூப்பிட்டுட்டு வீட்டுல போய் படுத்துடக்கூடாது, நாமளும் தொழுகணும். ஜக்காத்தை கொடு நம்ம தாவா செஞ்சுட்டு நாம ஜக்காத்தை கொடுக்காம பூட்டி பூட்டி வைக்க கூடாது, நாமளும் ஜக்காத்தை கொடுக்கணும். அப்ப தாவாவும் வேண்டும், நல்லறங்களும் வேண்டும். இந்த இரண்டும் செய்துவிட்டு வக்கால இன்னனி மினல் முஸ்லிமீன், நானும் முஸ்லீம்கள்ல ஒருத்தர் தான் அப்படின்னு சொன்னாதான் அஹசனு கவுலன், அழகிய சொல்லை சொல்லக்கூடியவர் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றார். இப்ப தாவா செய்வதாக இருந்தாலும் நல்லறங்கள் செய்வதாக இருந்தாலும் அதற்கு ஆணி வேறாக திகழக்கூடியது கல்விதான். கல்வி இல்லாம தாவா செய்ய முடியுமா? கல்வி இல்லாம நல்லறங்களை செய்ய முடியுமா? நீங்க பாக்குற பள்ளிவாசல்ல வேடிக்கையா தான் இருக்குது, காலங்காலமா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு பள்ளிவாசல்ல நடந்த கதை, ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, போன் அடிக்குது, எடுத்து பேசுறாரு, நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன் அப்புறமா பேசுறேங்க. எப்படி தொழுக உருப்படுமா? அல்லாஹ் வகூமு லில்லாஹி கானித்தீன். ஒரு காலகட்டத்துல இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல ரசூல்லா தொழுதுகிட்டு இருப்பாங்க, சஹாபாக்கள் சலான் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்க்கு பதில் சொல்லுவாங்க, ரசூல்லா சலான் சொல்லுவாங்க, சஹாபாக்கள் பதில் சொல்லுவாங்க, தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வார்கள். இது பார்த்தா பின்னால இப்படி போச்சுன்னா சீரியல் சம்பந்தமான பேச ஆரம்பிச்சிருவாங்க. தொழுது இருக்கும் போதே கிரிக்கெட் ஸ்கோர் என்னன்னு ஒருத்தன் கேட்பான், தொழுக நாசமா போயிரும். இதையெல்லாம் முக்காலத்தையும் அறிந்த இறைவன் ஒரு ஆயத்தை இறக்கி வைத்தார், வகூமு லில்லாஹி கானித்தீன், நீங்க வந்து அல்லாஹ்விற்கு முன்னால் அமைதியாக நின்று தொழுகுங்கள் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைக்கின்றார். அப்ப இதெல்லாம் தெரியாம கல்வியே இல்லாம அமல் செய்தால் நம்ம அமல்கள் உருப்படாமலேயே போய்விடும். பெண்களை பொறுத்த மட்டிலும் சமீப காலமாக எனக்கு முன்னால் பேசிய மார்க்க அறிஞர்கள் எல்லாம் எங்க ஊர்ல அத்தனை மாசம் இருக்குது, இத்தனை மாசம் இருக்கு, அதெல்லாம் உண்மைதான், சந்தோஷமான காரியம்தான். இப்ப சமீப காலமாக புர்கா என்பது இஸ்லாமிய ஆடையா இருக்குதோ இல்லையோ, அது ஒரு ஃபேஷனாவே போயிட்டு, புர்கா அணிவதை இன்றைக்கு ஃபேஷனாக ஒரு அழகு சாதனமான ஒரு பொருளாக அதை கருதுகின்றார்கள். 100க்கு 90% கண்ணியமான ஆடை என்று அணிவது கிடையாது, மாடல். இப்ப அதான் மாடல். அதே புர்காக்கள் கடையில பாருங்களேன், ஃபேஷன் புர்கா அப்படிதான் போட்டிருக்கிறார். அலங்காரத்தை மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி இருக்க, அலங்காரத்தை மறைப்பதற்காக போடப்படுகின்ற புர்கா அது அலங்காரமா இருக்கு. அப்ப அதுக்கு ஒரு புர்கா தேவைப்படுது. கண்ணாடி பதிக்கப்பட்டிருக்கிறது, கற்கள் பதிக்கப்பட்டிருக்கிறது. சில இளைஞர்கள் அந்த கண்ணாடிக்கு பின்னாலேயே போறான், லேடிக்கு பின்னால போற, கண்ணாடிக்கு பின்னாலேயே போய்கிட்டு இருக்கிறான். அப்ப இதெல்லாம் எதற்காக?
கல்வி ஞானம் இல்லாமல் அமல் செய்வதனால் அதிலே பல வகையான குளறுபடிகள் தான் ஏற்படும். இப்ப சமீப காலமாக தராவிக்கு ஆண்கள் வராங்களா இல்லையா, பெண்கள் அதிகமா வர ஆரம்பிச்சாச்சு. பெண்கள் கூட்டம் ரொம்ப வராது. 27 அன்னைக்கு பார்த்தா அன்னைக்குதான் லைலத்துல் கத்ர் முழுமையாக செல்லம் சொல்வார்கள். லா யக்பலுல்லாஹு ஸலாத்த ஹாயிலின் இல்லா பி ஹிமாரின், முக்காடு இல்லாமல் தொழுதால் அந்த தொழுகையை அல்லாஹ் பெண்களுக்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார். சலாத்த ஹாயில்னா பருவ வயதை அடைந்த பெண்கள், அவங்களுக்கு தான் ஹயில் வரும். அப்ப பருவ வயதை அடைந்த பெண்கள் ஒரு முடி கூட வெளியே தெரியக்கூடாது. இன்னைக்கு புர்காக்களை பாருங்களேன், அழகா ஹிஜாப் போட்டிருக்கிறாங்க, முடியை தூக்கி வெளியே போடுறதாங்க. பார்த்தா ஆலிமா, அங்க பட்டா இங்க பட்டா முபல்யதா. அப்ப இதெல்லாம் எதற்காக? உறுதியான முறையிலே அவர்கள் பயனுள்ள கல்வியை கற்கவில்லை. அதனால ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நாம் கல்வியை போதிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும், மார்க்க அறிஞர்கள் சொன்னதை போன்று நடைமுறையில் உள்ள சின்ன சின்ன ஒழுக்கங்களையும் அவர்களுக்கு நாம் சேர்த்து கற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் கற்றதினால் அவர்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லாமல் போய்விடும். இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான பெண்களை பார்க்கின்றோம், கல்யாணத்திற்கு வரும் பொழுது மண்டபம் வரைக்கும் தான் புர்கா. மண்டபம் வந்தாங்கன்னா புர்காவை கலட்டி ஓரம் போட்டுட்டு தலையில கூட முக்காடு போடாம அந்நிய ஆண்களுக்கு மத்தியில நறுமணங்களை பூசிக்கொண்டு நறுமண பூக்களை தலையில் சூடிக்கொண்டு அவர்கள் தேவையில்லாமல் அந்நிய ஆண்களுக்கு மத்தியில சென்று வரக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. சமீபத்துல ஒரு கல்யாணத்துக்கு நான் போயிருக்கிறேன். ஒரு இஸ்லாமிய பெண்ணு தான், அழகான முறையிலே ஆடை அணிந்து கொண்டு, அழகான முறையில இஸ்லாம் கூறுகின்ற அழகான முறை அல்ல, அலங்கோலமான ஆடைகளை அணிந்து கொண்டு அந்த அம்மா அந்நிய ஆண்களுக்கு மத்தியில அடிக்கடி வராங்க. பார்த்தா முதுகுல துணியே இல்ல, ரவுண்டா கிழிச்சு தச்சிருக்கிறாங்க அந்த அம்மா. மாற்று சமுதாயத்தை சார்ந்த பெண்களே அதை வந்து ஒரு அசுத்தமாக பார்ப்பதை போன்று பார்க்கிறார்கள். கேட்டா இஸ்லாமிய பெண். அப்ப இதெல்லாம் நாம என்ன செய்யணும்? திருமணங்கள்ல நமக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் எல்லாருமே மணமக்களை வாழ்த்தி திருமணம் சம்பந்தமாக பேசுவதை விட இந்த மாதிரி அநாகரிகமான ஆடைகளை அணிந்து வரக்கூடிய அந்த பெண்களை குறித்தும் ரெண்டு வார்த்தைகளை நாம் செய்தால் அதுதான் தஅவா. அந்த சபைக்கு தோதுவாக நாம் பேச வேண்டும். இப்ப மீலாது விழா நடக்குது அப்படின்னா ரசூல்லாவை மட்டும் புகழ்ந்துகிட்டே நம்ம இருக்கக்கூடாது. ரசூல்லா வாழ்ந்தாங்களா, நாம எப்படி வாழ்றோம், நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், அது குறித்து நாம் பேச வேண்டும். பெரும்பாலான மேடைகள்ல எதனமோ சபைக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லாம தான் பேசுறோமே தவிர சபைக்கு அருகதையான காரியங்களை பெரும்பாலான ஆலிம்கள் சொல்வதே கிடையாது. அது ஒரு குற்றச்சாட்டு தான். சபைக்கு தோதுவான பேச்சை நாம் பேச வேண்டும். இன்னைக்கு பாங்கு சொல்லப்படுகிறது, பாங்கு சொல்ல பின்னால நாம என்ன செய்யறோம்? பாங்கு சொல்லும் பொழுது முஅத்தின் எதை கூறுகிறாரோ அதை தான் நாமும் கூற வேண்டும். ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா, அந்த இடத்துல மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு நாம சொல்லணும். அடுத்து பாங்கு சொல்லி முடிச்ச உடனே துவா ஓதுறோம். ஆனா துவாவுக்கு முன்னால சலவாத்து ஓதுறோம்னு எத்தனை பேருக்கு தெரியும்? சஹீஹான ஹதீசுகள்ல பதிவு செய்யப்படுத பாங்கு சொல்லி முடித்த பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் ஸலவாத்தை சொல்லிவிட்டு தான் அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதல் வஸீலத்த வல் ஃபதீலா வ தரஜத்த ரஃபியத்தல் ஆலியா, அதெல்லாம் ஹதீஸ்ல கிடையாது. வபஅஸ்ஹு மகாமம் மஹ்மூத் அல்லதி வஅத்தா, அவ்வளவுதான் ஹதீஸிலே இருக்கிறது. நம்ம ஸலவாத்தும் சொல்றது இல்ல, துவாவும் ஓதுறது இல்ல, துவா ஓதுறவங்க சலவாத்து சொல்றது இல்ல. அப்ப பாங்கு சொல்லி முடிக்கப்பட்ட பின்னால் சலவாத்து ஓதி துவா ஓதினால்தான் அவருக்கு என்னுடைய ஷஃபாத்து வாஜிப் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த மாதிரி செய்திகளை மக்களுக்கு மத்தியில நாம தான் சொல்லணும். சொன்னாதான் 10 நபர்களை 2 நபராவது திருந்துவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், அலியே, உன் மூலமாக அல்லாஹ் ஒருவருக்கு ஹிதாயத்தை கொடுத்தால் இந்த உலகம் உலகத்தை விட உனக்கு சிறந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாவா செஞ்சாங்க. நாம தாவா செஞ்சவொடனே எல்லாரும் திருந்தணும் அப்படின்னு நாம நினைக்கவே கூடாது. ரசூலுல்லாஹ்க்கு பக்க பலமாக இருந்த அபூ தாலிபுக்கே அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நேசர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அத்தாவுக்கு ஹிதாயத்து கிடைத்ததா? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி மகனுக்கு ஹிதாயத்து கிடைத்ததா? லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவிக்கு ஹிதாயத்து கிடைத்ததா? அவங்க எல்லாம் அழைப்பு கொடுக்கலையா மனைவி மக்களுக்கு? அழைப்பு கொடுப்பது நம்முடைய கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தாலிபு சகராத்துல இருக்கிறாரு, தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு குல் லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தை தருவார் அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்துல அபூ ஜஹில், உத்துபா, உத்தைபாலாம் உட்கார்ந்துகிட்டு சொல்லிடாத, நீ சொன்னா உன்னுடைய புகழ் 6 அடி மண்ணுக்கு கீழால் புதைக்கப்பட்டு விடும், கலிமா மட்டும் நீ சொல்லாத அப்படின்னு மறுத்தாங்க. கடைசியில கலிமாவை சொல்லாமலே அவர் மௌத்தா போனார். ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டாங்களா இல்லையா? நம்மை வளர்த்த ஆளாக்கிய ரசூலுல்லாஹ்வுக்கு திருமணம் செய்து வைத்ததே அபூ தாலிப் தான். ரசூலுல்லாஹ்வுக்கு பக்க பலமாக இருந்ததே அபூ தாலிப் தான். ஆனா அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கல. ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டாங்க. அப்ப அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான், இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த, நபியே நீர் நாடியவருக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுக்க முடியாது. காட்டலாம். நேர்வழியை காட்டுவது என்பது ஒரு பகுதி, நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைப்பது என்பது ஒரு பகுதி. இப்ப எனக்கும் உங்களுக்கும் நபிமார்களுக்கு என்ன, நேர்வழியை காட்டத்தான் செய்வோம். அல்லாஹ் தான் நேர்வழியின் பக்கம் சேர்த்து வைப்பான். இர்ஷாதுன் இலல் மத்லூப், ஈசாலுன் இலல் மத்லூப் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. இர்ஷாதுன்னா என்ன அர்த்தம்? நேர்வழியை காட்டுறது, இப்படி போனா நீ சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு காட்டுறோம். ஈசால்னா என்ன அர்த்தம்? கொண்டு போய் கையில போய் சேர்க்கிறது. 10 மணிக்கு ஒரு ஆள் வழி கேட்கிறாரு, வழி காட்டுறோம். அவரு 4 மணி நேரம் சுத்திட்டு பரட்டு நேரத்துக்கு வந்து நிற்பாரு. தவறுகள் ஏற்படலாம். நீங்க 10 மணிக்கு தானே போகணும், நான் கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னா அதுல வழி தவறவே முடியாது. அல்லாஹ் வந்து கொண்டு போய் சேர்த்து விடுவான். நம்முடைய பொறுப்பு என்ன? வழிகாட்டுவது. மதரசாக்கள்ல பாடம் நடத்தும் பொழுது இப்படி பாருங்க, அப்படி பாருங்க, பாடங்களை பாருங்க, நல்ல அமல்கள் செய்ய, பாவம் செய்யாதீங்க, இதைத்தான் நாம சொல்ல முடியுமே தவிர அது உள்ளத்தில் இறக்கி வைத்து அந்த மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பது என்பது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. பாடம் நடத்தி முடிஞ்சவன யாரெல்லாம் அந்த மாணவிகளுக்காக நாம துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யலையா? துவா செஞ்சாங்க. அதே போன்று ஆசிரியர் பெருமானார் தான் நமக்கு வழிகாட்டி, ஆசிரியர்களுக்கு வழிகாட்டி. அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையிலே நாம என்னத்தை போதிச்சாலும் பாடம் நடத்தி முடிச்ச உடனே யாரெல்லாம் என்னுடைய பாடத்தை இந்த மாணவிகளுக்கு விளங்கச் செய்வாயாக, இதன் மூலமாக அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பாயாக என்று நாம் துவா செய்தால், அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்து கொண்டால் நிச்சயமாக நேர்வழி பெறுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட சிறந்த மாமனிதர்களாக, நல்ல சொல்லுக்கு சிறந்தவர்களாக, சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.